வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மீனா தனக்கு கிடைச்ச அந்த டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப சூப்பராக பண்ணி முடிச்சிருந்தாங்க. பார்ட்டிக்காரங்க அவங்க சொன்னதை விட கூடுதலாகவே ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க. இதை வாங்கி கொண்டு அண்ணாமலைகிட்ட கொடுக்குறாங்க. மாமா, நான் செஞ்ச ஆர்டரில் இதுதான் பெரிய ஆர்டரு, இதில் பேசப்பட்ட தொகையை விட ரெண்டாயிரரூவா கூட கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏம்மா இதுக்கு அடுத்தாப்புல நீ பல நிலைகளில் நீ பெரிய ஆளாக வருவோம்மா அப்படிங்கும்போது விஜயா சொல்கிறாங்க, ஏங்க இது என்னமோ பூ கட்டுற வீட்டில் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, எல்லோரும் இவளை தேடி கொண்டு கொடுக்கவா போகிறாங்க? ஒவ்வொருத்தவங்களும் ஆஃபீஸ் போட்டு வச்சு தொழில் பண்ணுறாங்க, பத்து பேர் இருபது பேர் முப்பது பேர்னு வச்சுருக்குறாங்க, இவ ஒருத்தி மட்டும் என்ன செஞ்சிருவா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்து சொல்கிறாரு, ஏம்மா ஒரு ஆள் மட்டும் எதுவும் செஞ்சிட முடியாது, எனக்கே தெரியும், நீ நான் பத்து பேரை வச்சு வேலை வாங்குறா, பத்து பேரோட உழைப்பு கிடைச்ச வெகும வெகுமதி தான் இது, அது போக அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்ததில் மீதி இது அப்படிங்கிறாங்க. சம்பளம் மீதி கொடுத்தே ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே கிடைக்குதா அப்படின்னு சொல்லி விஜயா முழிக்கிறாங்க. அப்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, டேய் விஜயா அந்த மாதிரி தான் பண்ணி சொல்லிகிட்டு இருப்பா, இதே இது மனோஜ் சாதாரணமாக ஒரு சின்னதாக பண்ணிட்டான்னு வச்சுக்கோ, பெருசாக பேசுவா, ரோகிணியை பேசுவாள். ஆனால் அந்த மீனா என்ன பண்ணாலும் நீ என்ன பண்ணாலும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டான், சரி விடு பார்த்துக்கலாம், அவள் எப்பவும் வழக்கம் போல் இப்படி தானே அப்படின்னுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் மீனா நீ கவலைப்படாத அப்படின்னுட்டு இருக்கும்போது, நான் எங்கே கவலைப்பட போகிறேன் நீங்கள் இருக்கும்போது, எங்க எல்லாருக்குமே நம்ம பார்ட்டி வச்சிடலாம் அப்படிங்கும்போது கடுப்பில் ரோகிணி, வேண்டாம் மீனா, நீங்கள் பார்ட்டி வச்சிங்கன்னா உங்கள் உழைச்ச பணத்தில் தான் எங்களுக்கு எல்லோரும் சாப்பாடு வாங்கி போட்டேன்னு சொல்லுவீங்க, அது சரி வராது. மனோஜ் நம்மளே இன்றைக்கி ஆர்டர் பண்ணிடலாம், நம்மளுக்கு தான் வந்து இன்றைக்கி ஒரு நல்லது நடந்திருக்குல்ல அப்படிங்கிறாங்க. உடனே என்னது ரோகிணி என்னது நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க விஜயா கேட்குறாங்க. ஒன்றுமில்ல ஆண்டி, ரொம்ப நாளாக வந்து எங்களுக்கு வந்து லாப பணத்தை அனுப்பாமல் இருந்தார் சந்தோஷ் சார், இன்றைக்கி அனுப்பியிருக்காரு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் முத்து, சந்தோஷ் சார் அனுப்பியிருக்காரா? இப்போ கடை நடத்து ஓனர் அப்பா சரிதானா, இப்போ வர லாபம் அப்பாவுக்கு தான் வரணும், எவ்வளோ அனுப்பியிருக்காரு அப்படிங்கிறாங்க. ரோகிணி மனோஜும் திருதிருன்னு முழிக்காங்க. சொல்லுடா மனோஜ் எவ்வளோ அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. டேய் ஒரு எட்டு லட்ச ரூபா போட்டு விட்ருக்காரா அப்படிங்கிறாங்க. உடனே இப்போ அப்பா அக்கௌண்ட்டில் மாற்றுற, அப்பா தான் கடை ஓனரு சரிதானா, உன் கடையை வாங்குறதுக்கு நீ பணம் கொடுத்தேன்னா அது உன் கடை, இப்போ கடை அப்பா பேரில் இருக்குது, அப்பா அக்கௌண்ட் வந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நான் வந்து முன்னாடியே வந்து என் பேரை தான் டீலர்ஷிப் வச்சுருக்கேன், தர முடியாது வைக்க முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே ரவி வர்றாரு, அது எப்படி கொடுக்க மாட்டோம்ப, கடை அப்பா பேரில் இருக்குது சரியா, கேட்க ஆளுன்னு நினச்சிட்டு இருக்கியோ, ஒழுங்கு மரியாதை கொடு அப்படிங்கிறாங்க. வேறு வழியே இல்லாத ரோகிணியும் மனோஜும் அண்ணாமலை அக்கௌண்ட்டில் மாற்றி விட்றாங்க. விஜயாவும் இதை மூச்சையே காட்ட மாட்டுறாங்க. அப்போ மனோஜ் வந்து விஜயாட்ட சொல்கிறாங்க, அம்மா இதை நாங்கள் வச்சுக்கிறோன்னு வச்சுக்கிட்டோன்னு ஏம்மா சொல்ல மாட்டேறேன் அப்படிங்கிறாங்க. டேய் அவங்க பேசுறது சரியாக தானடா இருக்குது, இப்போ உங்கள் அப்பாட்ட தானே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் ரோகிணிக்குமே பயங்கர ஷாக்கு தான். ஏன் விஜயா அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணாமலை அக்கௌண்ட்டில் வந்தால் நம்ம ஆத்திர அவசரத்துக்கு வாங்கிக்கலாம், நம்ம வீட்டுக்கார்ட்ட தானே இருக்குது, நம்மளே மீறி நம்ம வீட்டுக்காரர் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிற மனநிலையில் தான். இப்படி இருக்கும்போது முத்து ஃப்ரெண்டு கால் பண்ணுறாரு. நண்பா எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. வீட்டில் அப்படிங்கிறாங்க. சரி நண்பா உன்னைய பார்க்கணுங்கிறாரு தலைவர், கொஞ்சம் வாயேன் அப்படிங்கிறாங்க. என்ன நண்பா நான் தான் சொன்னேனே, தலைவர் என்னை போன முறை கூப்பிட்டு சொன்னார் கட்சியில் சேர சொல்லி, எனக்கு அதில் விருப்பம் இல்லை நண்பா அப்படிங்கிறாங்க. நண்பா அதுக்கு இல்லை, முக்கியமாக உன்ட்ட ஏதோ பேசணுமா, நீ வந்துட்டு போ அப்படிங்கிறாங்க. சரி வாரேன் அப்படின்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. தலைவர் வணக்கம் அப்படிங்கிறாங்க. வணக்கம் தம்பி. தம்பி உன் மச்சினம் பிரச்சனைக்கு நம்மகிட்ட ஒரு வார்த்தை கேட்கலையே அப்படிங்கிறாங்க. சார் இல்லை, உங்களை வந்து தொந்தரவு பண்ண வேண்டாம்னு தான் வரல அப்படிங்கிறாங்க. நீ சொல்லியிருக்கலாம் தம்பி, நான் என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணியிருந்திருப்பேன். அதுக்கப்புறம் தான் என் தம்பி சொல்கிறான். சரி ரைட்டு, முடிஞ்சிட்டு நல்லா முடிஞ்சு போச்சுல, நல்லா இருக்காங்கல்ல அப்படிங்க. நல்லா இருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன தலைவரை கூப்பிட்டு விட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் தம்பி, அரசியலில் கொஞ்சம் ஒரி பிரச்சனை, எனக்கும் தலைவருக்கும் கொஞ்சம் கருத்து வேற்றுப்பாடு ஆயிட்டு, நம்ம வளர்ச்சியை பிடிக்காதவங்க நிறைய பேர் தலைவர்கிட்ட நம்மகிட்ட நம்மளை பற்றி இல்லாததும் பொல்லாதெல்லாம் சொல்லி கட்சியை விட்டு நம்மளை நீக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்ன தலைவரே சொல்கிறீங்க, நீங்கள் தான் இந்த ஏரியாவில் பெரிய ஆளாக இருந்தீங்க, நிறைய பேருக்கு நிறைய பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. தம்பி நான் பொது வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கேன், என்னைய நீக்கிட்டாங்க, அப்படியே விட முடியாது. இந்த மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும்னா கண்டிப்பாக பதவியில் இருக்கணும். அந்த பதவிக்கு நம்ம வரணும் அப்படின்னா இப்போ புதுசாக ஒரு கட்சி ஒன்று ஆரம்பித்து எங்கேயாவது சீட்டு கீட்டு வாங்கணும். என்ன அப்படின்னா தான் மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியும். அதனால் புதுசாக கட்சி ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா தலைவரே? ஆ சரி தலைவரே அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி சரின்னு சொல்லிட்டு சாதாரணமாக சொல்கிற அப்படிங்கிறாங்க. சார் வேறு தலைவரை நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நம்ம கட்சியில் நீ மெம்பர் ஆகணும்பா, உனக்கு நிறைய ஃப்ரெண்டு இருக்காங்கன்னு நம்ம ஆள் நம்ம ஆள் சொன்னான், அவங்களையும் இதில் உறுப்பினர் ஆக்கணும் அப்படிங்கிறாங்க. தலைவரே இதை நான் சொல்ல முடியாது, அவங்களுக்கு விருப்பமானவங்களும் சேர்ந்துருப்பாங்க. அது போக தலைவர்னால் உங்களை தான் எனக்கு தெரியும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் தலைவரே, என்னுடைய பங்கு என்றைக்கும் உங்கள் பேரில் இருக்கும் அப்படி இப்படிங்கிறாங்க. சரி தம்பி, ரொம்ப சந்தோஷம். அது போக உன் நண்பன் சொன்னான், உன் வீட்டம்மா டெக்கரேஷன் வேலை எடுத்து செய்தாங்களோ அப்படிங்கிறாங்க. ஆமாம் தலைவரே அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, புதுசாக கட்சி ஆரம்பித்தோன்னா ஒரு பெரிய மாநாடு ஒன்று போடலான்னு இருக்கேன். என்ன அதுக்கு பெர்மிஷன் ஒரு ரெண்டு நாளில் கிடச்சிரும். என்ன அந்த மாநாட்டுக்கு உங்கள் வீட்டம்மா டெக்கரேஷன் வேலை பண்ணணும், நீங்கள் சூப்பராக பண்ணி தந்துடணும் என்ன அப்படிங்கிறாங்க. தலைவரே இதான் தலைவரே வேலை, கண்டிப்பாக பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு மணி இங்கே வாங்க அப்படிங்கிறாங்க. தலைவரே அப்படிங்கிறாங்க. தம்பிகிட்ட ஒரு பத்து லட்ச ரூபாய் கொடுத்து விடுங்க, அதுக்குள்ள வேலையை அவங்க ஸ்டார்ட் பண்ணட்டும், ரெண்டு நாளில் அவங்க வேலையை ஆரம்பிக்கணும்ல அப்படிங்கிறாங்க.
தலைவரை அப்படிங்கிறாங்க. சொல்லுப்பா அப்படிங்கிறாங்க. அது எவ்வளவு என்ன வரும்னு தெரியாது அப்படிங்கிறாங்க. எப்பா இதை வச்சுக்கா, டெக்கரேஷன் வேலையை ஆரம்பிங்க, அப்பப்போ பணம் வாங்க பணம் வேணும் அப்படின்னா அவன் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி மணிகிட்ட வாங்கி தந்துடுவான், வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது போக வேலையை முடித்த பிறகு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கேளுங்க, நான் தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. சரி தலைவரே, எனக்கு இதை பற்றி தெரியாத பற்றியெல்லாம் என் வீட்டம்மாவுக்கு தான் தெரியும் அதுதான் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. நேராக வீட்டுக்கு வராங்க. மீனா மீனா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு வராங்க. அப்போது விஜயா சொல்கிறாங்க, டேய் ஏன்டா வீட்டில் கத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா பெரிய ஆர்டர் ஒன்று வந்திருக்குமா அப்படிங்கிறாங்க. என்ன ஆர்டர் ஒன்று வரப்போகுது அப்படிங்கிறாங்க. எனக்கு இல்லை மீனாவுக்கு அப்படிங்கிறாங்க. யார்? இந்த மீனாவுக்கு ஆர்டரு. பூ கூட நூறு பூ கேட்காங்களா அப்படிங்கிறாங்க. கூட நூறு பூவா? ஒரு புதுசாக ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிக்காங்க, அதுக்கு பெரிய மாநாடு நடக்க போகுது. அந்த மாநாடில் டெக்கரேஷன் வேலை செய்யணுமா? அவங்க வ வர முகப்புலையும் சரி உள்ளேயும் சரி, அதுக்கு பண்ணதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஓ அதான் அந்த கத்திக்கிட்டு இருக்கியா, ஏங்க அவன் என்ன சொல்லுதான் பாருங்க அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை என்னதுப்பா அப்படிங்கிறாங்க. இப்போ மீனா அவங்க அப்படிங்கிறாங்க. இப்போ தான் கடைக்கு அனுப்புகிறோம்பா, சாமான் வாங்க போயிருக்கா அப்படிங்கிறாங்க. மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க, மீனாவும் வந்துடுறாங்க. என்னங்க அப்படிங்கிறாங்க. மீனா புதுசாக ஒரு ஆர்டர் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன ஆர்டருங்க அப்படிங்கிறாங்க. புதுசாக நம்ம கட்சி தலைவர் இருக்கார்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம், அவர் வந்து அந்த கட்சியிலேருந்து நீங்கிட்டாராம், புதுசாக கட்சி ஆரம்பிக்காராம், ரெண்டு நாளில் மாநாடாம் அந்த இடத்துல, அதில் நீ தான் டெக்கரேஷன் வேலை பண்ணணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டு அட்வான்ஸ் பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அட்வான்ஸே பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காங்களா அப்படிங்கும்போது இங்கே விஜயா வாயை பொளக்குறாங்க. அண்ணாமலை என்ன விஜயா வாயை பொ திறந்து வச்சுருக்க அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜும் எது பத்து லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்காங்களா அப்படிங்கும்போது வீடே ஒரு மாதிரி ஆகுது. இங்கே விஜயா ரோகிணியை பார்க்காங்க, ரோகிணி விஜயாவை பார்க்காங்க. அப்போது உண்மையாகவே இந்த பெரிய ஆர்டர் நீங்கள் செய்ய போகிறீங்களா அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்குறாரு. ஆமாம் செய்ய தான் போகிறோம் அப்படிங்கிறாங்க. டேய் மாநாடெலாம் உங்களால் பண்ண முடியுமாடா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க ஏங்க பண்ண முடியாது, நான் கண்டிப்பாக பண்ணுவேன். இப்போ பத்தாக்கால வேலைக்கு கூப்பிட்ருக்கேன், மாநாடுன்னா ஐம்பதாக்கால வேலைக்கு கூட போகிறேன், கண்டிப்பாக சிறப்பாக பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. மீனா உனக்கு எத்தனை ஆள் வேணாலும் கேளு, நான் ரெடி பண்ணி தரேன், நீ வேலையை சிறப்பாக பண்ணு மீனா, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பணத்தை அண்ணாமலைகிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி கொடு வாங்குறாங்க முத்து. சரிப்பா இதுக்குள்ளே வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாரு அண்ணாமலை. அப்போ எல்லாம் அட்வான்ஸ் கொடுக்கறதுக்குள்ள வேலையை பார்க்காங்க முத்து மீனாவும். இந்த தகவல் வந்து ஒவ்வொரு ஆளாக மாறி சிந்தாமணிக்கு போயிடுது. ஓ இவ்வளோ பெரிய ஆர்டர் எடுக்கிற அளவுக்கு ஆகிட்டாளா, அன்னைக்கு அந்த க நாடக நடிகர் வீட்டில் வந்து ஆர்டர் எடுத்தா, சரி ரைட்டு ஒரு சின்ன ஆர்டர் தானே போயிட்டு போகணுன்னு விட்டுட்டேன். ஆ நாலு பொம்பளைகளை வச்சுக்கிட்டு அந்த ரெண்டு பயலுவலை காட்டு காட்டுன்னு காட்டுனா, சரி போகிறா இன்னுமே அவள் வந்து பெரிய ஆர்டராக அவளுக்கு கிடச்சிட போகுதுன்னு நினச்சா பெரிய ஆர்டர் எடுத்திருக்காளே, இது இப்படி விடக்கூடாதே அப்படின்னு நினைக்காங்க. அப்போ ஆட்கள்லாம் செட் பண்ணுதாங்க. கண்டிப்பாக அந்த பூக்காரி பூக்களை வச்சு தான் பண்ணுவாள், கண்டிப்பாக ரெண்டு வண்டி மூணு வண்டியில் பூக்களை ஏற்றி கொண்டு நிப்பாட்டுவாங்க, அந்த வண்டியை எட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் செட் பண்ணுதாங்க.
அப்படி செட் பண்ணும்போது கரெக்டாக அந்த மாநாடுல ரெடி அந்த டெக்கரேஷன் வேலையை ஆரம்பிச்சுட்டு இருக்கும்போது ரெண்டு மூணு வண்டியில் பூ வந்து இருக்குது. இருக்கும்போது ஆட்களை வச்சு நைஸாக அந்த வண்டியில் உள்ள பூக்களை பூரா எட்டு போயிருந்தாங்க. டெக்கரேஷன் பண்ண ஆட்கள் பூரா வந்து வேலையை முடிச்சுட்டு இங்கே வந்து இந்த பூ அலங்காரம் பண்ணதுக்கு பூவை பார்க்காங்க. பூவை காணலை. பூவை காணலைன்னொடனே மீனா மீனா பூவை காணலை அப்படிங்கும்போது பூவை காணலையா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து ஒரு இடத்துல நின்று வேலை செய்கிறாங்க, அதை பார்த்துட்டு இருக்காரு. எங்கே பூவை காணலையா அப்படிங்க, என்ன மீனா சொல்கிற அப்படிங்க. ஆமாங்க, ஏற்கனவே நம்ம வந்து இரநூத்தம்பது ஜோடிக்கு ஐநூறு மாலை கட்டி வச்சுருந்தோம், அந்த வண்டியை எட்டு போன மாதிரி இதுவும் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. மீனா எதிர்கட்சிக்காரங்க தான் எதுவும் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், தலைவர்கிட்ட கேட்குறேன் என்ன ஏதுன்ட்டு அப்படிங்கிறாங்க. எங்க இது தலைவர் ஆள் பண்ண மாதிரி தெரியல அப்படிங்கிறாங்க. என்ன மீனா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே அந்த சிந்தாமணி வந்து நான் தொழில் பண்ணக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி வர இழுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அந்த சிந்தாமணி தான் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு ஒரு டவுட் ஆகுதுங்க அப்படிங்கிறாங்க. மீனா என்ன சொல்கிற அப்படிங்க. ஆமாங்க அப்படிங்கிறாங்க. நேராக முத்து சிந்தாமணி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே சிந்தாமணி வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே தான் அந்த வண்டியெல்லாம் இருக்குது. அந்த ஆளை கேட்ட வந்து கேட்டை வந்து தட்டுறாரு. தட்டின பின்னாடி கதவை திறந்து என்ன அப்படிங்கிறாங்க. சிந்தாமணி பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. யாரையும் பார்க்க முடியாது அப்படிங்கிறாங்க. அந்த ஆளாக நிற்கிறவருக்கு நாலு பூஜையை கொடுத்து உள்ளே போகிறாங்க. சிந்தாமணி என்ன இங்கே வந்து துமுறு பண்ணிகிட்ருக்கியா அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் துமுறு பண்ணிகிட்ருக்கீங்க, என் வீட்டம்மா வேலையில் இடைஞ்சல் பண்ணிகிட்ருக்கீங்க, அவ்வளோதான் நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க. அப்படி தான் பண்ணுவேன், என்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க. அந்த ஆளை முத்துக்கு அந்த கோவத்தில் வெளு வெளுன்னு அங்கே நின்றவங்களும் வெளுக்காங்க. அந்த வெளுக்கதை பார்த்துட்டு இங்கே சிந்தாமணியை ஆடி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் செல்வம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஃபோன் பண்ணி இந்த வண்டியை அந்த ஸ்பாட்டுக்கு கொண்டு போக வச்சிடுறாங்க. இங்கே மாநாடு வேலை எல்லாமே நடந்துகிட்ருக்கு. முத்து பார்க்குறாரு, இன்னும் நீங்கள் அடங்க மாட்டீங்களே அப்படிங்கிறாங்க. உடனே நான் அடங்க மாட்டேன், என்ன செய்யணுங்க அப்படிங்கிறாங்க. அந்த ஆளை போகிறாரு. போயிட்டு இவங்க டெக்கரேஷன் வேலைக்கு வச்சுருக்க பொருளை பூரா அவங்க கொளுத்துதாரு. கொளுத்திட்டு இனி உனக்கு பொருளும் இல்லை தொழிலும் இல்லை, இனிமேல் மீனாவை எதிர்த்து நீ வந்து தொழில் பண்ணி பாரு தெரியும், நான் வந்து உன் வேலையை வந்து கெடுக்க மாட்டேன், அப்படி நீ கெடுக்கணும் மீனா வேலையை அப்படின்னு நினச்சி நீ லாந்தின அப்படின்னா அதை நான் விடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு முத்து. இங்கே ரொம்பவே கடுப்பில் இருக்கிறாங்க சிந்தாமணி. சிந்தாமணி அதுக்கப்புறம் தலைவருக்கு ஃபோன் அடிச்சு சொல்கிறாங்க, தலைவர் இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஒருத்தன் பண்ணிட்டு போகிறான் அப்படிங்கிறாங்க. உடனே யார், நீ எனக்கு ரொம்ப வேண்டிய ஆள், உன்கிட்ட பகைக்கிற அளவுக்கு யார் அப்படிங்கும்போது, உங்களுக்கு இப்போ டெக்கரேஷன் வேலை செய்தாங்களா அவன் புருஷன் தான் அப்படிங்கிறாங்க. உடனே நீ இங்கே உடனே இங்கே வா அப்படிங்கிறாங்க. ஆஃபீஸுக்கு போகிறாங்க. என்ன தலைவரே அப்படிங்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்கோ, நான் மாநாடு ஏற்பாடு பண்ணுறேன், அங்கேருந்தே நீ பொருள் எட்டு போகிற, உனக்கு அவ்வளோ திமிரு என்ன, அது போக அவனையே வந்து இவன் உனக்கு எதிராக தொழில் பண்ணக்கூடாது தலைவரை நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு என்கிட்ட வேறு சொல்கிற, உனக்கு அப்போ எவ்வளோ கொழுப்பு இருக்கும் அப்படிங்கிறாங்க. இனிமேல் மட்டும் முத்துக்கிட்டேயோ இந்த மீனா பிள்ளைகிட்டேயோ அவள் தொழில்லையோ இடைஞ்ச பண்ணுனேன் அப்படின்னா இந்த ஊர்லேயும் இருக்க முடியாது, பார்த்துக்கோ. இங்கே வாங்கி வச்சிருக்க சொத்து பத்து ஒன்றும் உனக்கு இருக்காது, எல்லாமே வந்து என் கட்சிக்கு வந்துடும் பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் சிந்தாமணி தலைவர் தலைவர் அப்படி எதுவும் பண்ணிடாதங்க அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கோமா, அரசியலில் இருக்கிறதுனால கரெக்டாக இருக்குன்னு நினைக்கேன், நீ கரெக்டாக இல்லை அப்படின்னா உன் சொத்து பத்துலாம் உன்கிட்ட இருக்காது பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த சிந்தாமணி வாழ்க்கையில் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.